ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அதிநவீன சொகுசு வசதிகளுடன் கூடிய வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலை ரயில்வே அமைச்சர் Ashwini Vaishnaw பார்வையிட்ட நிலையில் இந்த ரயிலில் இடம்பெற்றுள்ள வசதிகள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா முழுவதும் நூறு நகரங்களை இணைக்கும் வகையில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இப்போது இவை நானூறு கிலோமீட்டர் முதல் எண்ணூறு கிலோமீட்டர் தூரமுடைய நகரங்களை இணைக்க உட்காரும் வசதியுடன் மட்டுமே இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் புதிய ஸ்லீப்பர் ரக வந்தே பாரத் ரயில்கள் விரைவில் அறிமுகமாக இருக்கிறது. இதில் ஒவ்வொரு ரயிலும் பதினாறு பெட்டிகளை கொண்டிருக்கும். எண்ணூற்று இருபத்தி மூன்று பேர் பயணம் செய்யலாம். இதில் மூன்றாம் வகுப்பு ஏசி பெட்டிகள் மொத்தம் பதினோரு உள்ளன. இந்த பெட்டிகளில் அறுநூற்று பதினோரு பேர் பயணிக்கலாம். நான்கு இரண்டாம் வகுப்பு ஏசி பெட்டிகளில் நூற்று எண்பத்தி எட்டு பேரும், ஒரு முதல் வகுப்பு ஏசி பெட்டியில் இருபத்தி நான்கு பேரும் பயணிக்கலாம். இந்த ரயில் சோதனை ஓட்டத்தின் போது அதிகபட்சமாக நூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும். பயணிகளுடன் இருக்கும்போது அதிகபட்சமாக நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும். ஒவ்வொரு பெட்டியிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு கழிப்பறை வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்திய மற்றும் மேற்கத்திய வடிவமைப்பு கொண்ட கழிப்பறைகளும் உள்ளன. லோகோ பைலட்டுகளுக்கு தனியாக கழிப்பறை உள்ளது. ஒவ்வொரு பெட்டிக்கு இடையில் இருக்கும் கதவில் சென்சார் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் ரயில் நிலையம் வந்தவுடன் கதவுகள் தானாக திறக்கும். அவசர கதவுகளை ரிமோட் மூலம் திறக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பெட்டியின் கடைசி பகுதியில் இந்த ரிமோட் பொருத்தப்பட்டிருக்கும். முதல் வகுப்பு பெட்டியில் வெந்நீரில் குளிக்கும் வசதி இருக்கிறது. ஒவ்வொரு இருக்கையிலும் படிப்பதற்காக எல்இடி விளக்கு, செல்போன் மற்றும் லேப்டாப் சார்ஜிங் பாயிண்ட், குடிநீர் மற்றும் பைகளை வைக்க தனி இடம் போன்ற வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ரயில் நிலையத்தின் பெயரும் எல்இடி திரையில் தெரியும் வசதியும் குரல் மூலம் கேட்கும் வசதியும் உள்ளது. ஒவ்வொரு பெட்டியிலும் தனியாக சிறிய உணவகம் இருக்கும். உணவு பதப்படுத்தி வைக்க குளிர்சாதன வசதியும் சூடாக உணவு பரிமாறுவதற்கு தனி வசதியும் இருக்கிறது. உணவு பரிமாறும் ஊழியர்கள் மற்றும் சுத்தம் செய்யும் ஊழியர்களுக்கு அந்தந்த பெட்டியிலேயே தூங்குவதற்கு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது.